போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். கனவு பலன் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் சென்ட் பண்ணப்படும்.
பச்சை வயல்கள் மற்றும் பூக்களை கனவுல கண்டா என்ன மாதிரி பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. பச்சை வயல்கள், பூக்கள் கனவுல தோன்றுவது நலமோட செழிப்போட நிறைந்த நல்ல கனவாக கருதப்படுது. இது உங்கள் வாழ்க்கையில் ஒற்றுமை, நிம்மதி, வெற்றியை குறிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. பசுமையான வயல்கள், மணமாக மலர்ந்த பூக்கள் இந்த மாதிரி மன நிம்மதியை தருவதோடு மனதில் அமைதியை ஏற்படுத்தக்கூடியது. உங்கள் கனவுல பூக்கள் வந்துச்சு அப்படின்னா என்ன பூ வந்துச்சுன்னு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இதனால் வாழ்க்கையில் சுகமான மற்றும் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க இருக்கிறதா கருதப்படுதுங்க. இதே பச்சை வயல்கள் கனவுல வந்தால் என்ன மாதிரி பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரோக்கியம், அதாவது பசுமையான வயல்கள் கனவுல தோன்றுவது சுகமான ஆரோக்கியத்தை குறிக்குது. இது உங்களோட உடல் நலம், மனநலம் இதை மேம்படுத்தும் அப்படிங்கிற அடையாளமாக இது இருக்கலாங்க. இதுவே வந்துட்டு பச்சை வயல் இல்லைன்னா விளை நிலங்கள் புதிய தொடக்கங்களை, சவால்களை, வெற்றிகளையும் குறிக்கக்கூடுங்க. இது உங்கள் வாழ்க்கையில் புதிய முயற்சிகளை தொடங்கிறதுக்கு உகந்த நேரம் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. இதுவே இந்த வயல் கனவு பொதுவாகவே வளம் சேர்க்கும் நன்மையை குறிக்கக்கூடும். இது பொருளாதாரத்தில் வளம் சேர்க்கும், உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறும் வாய்ப்புகளையும் கூறுதுங்க. இதே பூக்கள் வந்து உங்கள் கனவுல வந்தால் என்ன மாதிரியான பலன்கள் தரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பூக்கள் வந்து அதாவது மலர்கள் வந்து மன நிறைவை, மகிழ்ச்சியை குறிக்குது. இது குடும்பத்தில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் நிரம்பிய வாழ்க்கையை குறிக்குது. இது ஒரு நல்ல காலத்தை முன்னிட்டு வருவது போன்ற நேர்மறை விஷயங்களை குறிக்கக்கூடுதுங்க. அதே மாதிரி மலர்கள் அன்பையும் உறவுகளின் சிறப்பையும் குறிக்கக்கூடியது. நீங்களும் உங்களின் அன்பும் உங்கள் சுற்றத்திற்கும் மகிழ்ச்சி தரும் தருணங்களை அனுபவிக்க இருப்பதாக இதன் பொருள் இருக்கலாங்க. மலர்கள் குறிப்பாக பூக்கும் நிலையில காணப்படும். மலர்கள் வாழ்க்கையில் வரும் புதிய சவால்களை, தொடக்கங்களை, சுகமான தருணங்களை குறிக்குது. அதே மாதிரி சூழ்நிலைகளை பொறுத்து காட்சிகள் வருங்க. நெடுங்காலம் உள்ள பச்சை வயல்கள் உங்கள் கனவுல நீளமான பச்சை வயல்களை கண்டீங்கன்னா இது நீடித்த ஆரோக்கியம், செல்வம் தரக்கூடிய நேர்மறை பலன்களை குறிக்கக்கூடியது. மலர்கள்னால சூழப்பட்ட வயல்கள் உங்கள் கனவுல பசுமையான வயல்கள் மலர்கள்னால சூழப்பட்டிருப்பது வாழ்க்கையில் சுகமும் அமைதியும் பெருகுங்க.
கிளைகளோட மலர்ந்த பூக்கள், அதாவது கிளைகளோட மலர்ந்த பூக்கள் கனவுல வந்துச்சுன்னா அது புதிய சந்தர்ப்பங்கள் மற்றும் உறவுகள் சிறப்பாக உருவாக இருப்பதாக கருதப்படுதுங்க. இந்த பச்சை வயல்கள் பூக்களை கனவுல காண்றது அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் நன்மைகள் அப்படிங்கிறத எச்சரிக்கக்கூடியது. இது ஆரோக்கியம், செழிப்பு, மகிழ்ச்சி இதெல்லாம் உருவாக்கும் நேர்மறை பரிமாணத்தை சூசகமாக நமக்கு சொல்லக்கூடியது தான் இந்த கனவுக்கான அர்த்தங்க. உங்களுடைய கனவுலையும் இந்த மாதிரி பச்சை வயல்கள் வந்துச்சு, மலர்கள் வந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க.
நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு ஒரு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து ரெண்டு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு மூணு மாதத்துல நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.